இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அதாவது வாட்டர் கேனு, சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர், அதெல்லாம் வந்து குடிக்கிறத தவிர்த்து விட்டு இந்த கிணற்று நீர், குழாயில் வர்றது, தெருவோர குழாயில் வர்ற தண்ணீர், இதை குடிக்க பழகணும். இந்த மாதிரி ரொம்ப சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரில் வந்து சுவைக்காக ஒரு சோடியம் கார்பனேட்னு ஏதோ ஒரு கெமிக்கலை சேர்க்குறாங்க சுவைக்காக. அந்த சுவையை பா பார்த்துட்டு மக்கள் அதுக்கு அடிமையாகிட்டு அதே நேரத்தில் அதுதான் சுத்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ள உப்பெல்லாம் நீக்கி சுத்தமானதுன்னு சொல்லி நமக்கு கொடுக்குறாங்க. அது அதை வந்து நம்ம சுத்தமான தண்ணின்னு நம் நம்பி குடிக்கிறோம். அதில் உள்ள அந்த சோடியம் கார்பனேட் என்பது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எலும்புகள் பலம பலவீனம் அடைந்து விடும். அந்த சோடியம் கார்பனேட் சுவைக்காக சேர்க்கப்படுகிற அந்த ரசாயனம், அந்த வேதிப்பொருள் என்பது அதை குடிக்கிறவங்க டெய்லி அதை குடிக்கிறாங்கல்ல, ரெண்டு லிட்ரு டெய்லி மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும்னா அப்போ டெய்லி அந்த ரசாயனம், கெமிக்கல், வேதிப்பொருள் நம்ம உடம்புல கலந்துக்கிட்டே இருக்குது. கலந்துக்கிட்டு அது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எலும்புகளை பலவீனப்படுத்தி விடுகிறது. அப்புறம் இன்னும் பல பல உபாதைகளை ஏற்படுத்தும். ஏதாவது சின்னதானாலும் கூட எலும்புகள் உடஞ்சிரும். கை கால்கள்லாம் வந்து சீக்கிரமாக பலமிழந்து பலவீனமாகி மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, நடக்க முடியலன்னு சொல்கிறதுக்கு இந்த மினரல் வாட்டர் ஒரு காரணம். அதனால் நம்ம என்ன தண்ணியை குடிக்கணும் அப்படின்னா சும்மா அந்த கிணத்து தண்ணி, குழாய் தண்ணி இதை குடிக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுத்தமாக இருந்தால் போதும். அதில் வந்து பார்ப்பதற்கு சுத்தமாக தெரிந்தால் போதுமானது. அதனால் குழாய் தண்ணி அது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. அது எப்படி வரும், அந்த குழாயை சுத்தம் பண்ணாங்களா அப்படின்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல. பார்ப்பதற்கு அது சுத்தமாக இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இங்கே நாம் எப்படி எப்போ எப்படிப்பட்ட தண்ணியை குடிப்போம்னு நீங்கள் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்கள். இன்னும் இருபது வருஷம்தான், பதினேழு வருஷம்தான். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் பதினேழு பதினாறு வருஷம்தான் இருக்குது. பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன தண்ணியை குடிப்போம்னு நினச்சி பாருங்கள். அங்கெல்லாம் வந்து மினரல் வாட்டர் கிடையாது, ஆர்ஓ வாட்டர் கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, எதுவுமே கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, எல்லோரும் குடிசையில் தான் வாழப்போகிறோம். நாம் எந்த தண்ணியை குடிப்போம்? அங்கே வந்து குடிநீர் குழாயெல்லாம் கிடையாது, தெருவோர குழாய் அதெல்லாம் கிடையாது, குழாயில் தண்ணி வர்ற அந்த நடைமுறையெல்லாம் கிடையாது, பம்பு செட்டே கிடையாது. அப்போ வந்து நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணீரை ஏற்றி ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் கனெக்ஷன் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. வீட்டுக்கு வீடு போர் போட்டிருக்காங்களா, அதன் மூலம் தண்ணி யாருக்கும் வராது. பம்பு செட்டு மின்சாரம்லாம் கிடையாது. வீட்டில் நம்ம போர் போட்டிருக்கோம், அதெல்லாம் வேலையே செய்யாது. அப்போவும் குடிக்கிற தண்ணிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு நினச்சி பாருங்கள். ஏதாவது கிணறு கிணறு கிணத்துலேருந்து இறைப்போம். ஏன்னா கிணறுங்கிறது கொஞ்சம் சுத்தமான தண்ணி மாதிரி நமக்கு ஒரு காட்சி, நமக்கு ஒரு தோற்றம். கிணறு இருந்தால் கிணத்துலேருந்து இறைப்போம். சப்போஸ் கிணறே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கிணறே இல்லாத ஊர்களில், சில ஊர்களில் கிணறு பெருசாக இருக்காது, ஏரி ஏரி பெருசாக இருக்கும், ஆறு பெருசாக இருக்கும். அந்த ஊரில் வந்து அவங்க கிணறு ஒரு வேளை தோண்டாமல் இருப்பாங்க, போர் போட்டுட்ருப்பாங்க. போர் போடுற போரெல்லாம் இனிமேல் தண்ணி கிடைக்காது, போர்லேருந்து உங்களுக்கு தண்ணி கிடைக்காது. ஒருவேளை நம்ம அடி பைப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் போர்லாம் வேலை செய்யாது, ஏன்னா கரண்ட்டு கிடையாது. அப்போ போர் ஓட்டுற அந்த மோட்டார் வந்து வேலை செய்யாது. அப்படி இருக்கும்போது ஒருவேளை வந்து நம்ம அந்த சமயத்தில் ப நம்ம அடிபம்பு போடுறோம் அப்படி அந்த போரை எல்லாத்தையும் நம்ம என்னவாக மாற்றணும் அப்படின்னா அடிபம்பாக மாற்றணும் தற்சமயத்துக்கு.
அடி பம்பு வந்து அது பழுதடையாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம அதுலேருந்து தண்ணி எடுத்துக்கலாம். கரண்டே இல்லைன்னா கூட அடி பைப்பு அது மாதிரி போட்டுக்கலாம். அதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் சரி பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அப்புறம் போச்சு, அந்த இதுலேருந்தும் தண்ணி போச்சு. அதனால் என்ன பண்ணால் நிறைய கிணறுகளை உருவாக்கணும். நிறைய கிணறுகளிலிருந்து நாம் குடி தண்ணீரை பெற முடியும். அப்போ தான் சுத்தமான குடிநீர் குடிநீரை நம்ம எங்கேருந்து பெற முடியும் அப்படின்னா கிணறுகள்லேருந்து தான் பெற முடியும். கிணறு கூட நீங்கள் நோண்டலை, மெத்தனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா, நான் சொல்கிறத நம்பாமல் நீங்கள் மெத்தனமாகவே இருக்கீங்க அப்படின்னா அப்போ எல்லோரும் குளத்துலேருந்து தான் தண்ணி பிடிப்பாங்க. தண்ணி கோரணும், குளத்துல போய் தான் குடிக்கிறதுக்கான தண்ணியை கோரிட்டு வரணும். அதில் ஆற்று நீர், அந்த ஆற்று நீர்லேருந்து தான் நீங்கள் குடிக்கிற தண்ணியை கோரணும். வாய்க்கால், அந்த ஆற்று நீர்லேருந்து வாய்க்கால் போகும். அந்த வாய்க்காலில் பிடிச்சி தான் நீங்கள் குடிக்கணும். வாய்க்காலில் போகிற தண்ணியை தான் நீங்கள் குடிக்கணும். நீங்கள் கிணறு எதுவும் அதிகமாக தோண்டலை அப்படின்னா, மெத்தனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா, அப்போ வந்து ஆற்று நீர், குளத்து நீர், ஏரி நீர், அணை நீர், இதை தான் தண்ணியாக குடிப்பீங்க. ஆனால் அந்த அது வந்து சுத்தமாக இருக்குமா? அதில் வந்து எல்லோரும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. கால் கழுவுவாங்க, குளிப்பாங்க, அப்புறம் வந்து மாட்டை குளிப்பாட்டுவாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனுஷங்க குளிப்பாங்க, குளிக்கும்போது ஒன்றுக்கு இருப்பாங்க, அப்புறம் வந்து குண்டி கழுவுவாங்க, இப்படி எல்லாமே பண்ணுவாங்க. அதனால் கிணற்று நீர் தான் குடிப்பதற்கு ஏற்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம். ஆனால் கிணறு வெட்டணுமே. அல்லது இது கு இந்த சில குளத்துல வந்து வெறும் குடிக்கிறதுக்கு தான் இதை பயன்படுத்தணும், இதில் யாரும் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த குளம் குளம்னு வந்துட்டாலே இல்லை தவளைலாம் தவளைலாம் இருக்க தான் செய்யும். அதனால் வந்து அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு வேறு வழியே இல்லை, குடிச்சு தான் ஆகணும், உயிர் வாழணுமே. தண்ணி நான் வந்து இந்த அந்த தண்ணியை குடிக்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் உயிர் வாழணுமே, வேறு எங்கேயாவது உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்காது. ஏன்னா அந்த உலகம் அப்படிப்பட்டது. அங்கே வந்து த தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், மோட்டார் கிடையாது, மின்சாரம் கிடையாது. நீங்கள் எந்த வழியிலேருந்தும் வேறு தப்பிக்கவே முடியாது, ஓடவும் முடியாது, ஓடியவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் குடிக்கிற தண்ணி, நாம் இன்றைக்கி ஆர்ஓ வாட்டர் தான் நான் குடிப்பேன், மினரல் வாட்டர் தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சுத்தம் பார்த்துட்டு கிடக்குறீங்கல்ல, ஒரு பதினாறு வருஷம் கழித்து உங்கள் வாழ்க்கையை தலைமுறையாக தலைகீழாக மாறப்போகுது. எல்லோரும் குளத்துல கிட குளத்துல உள்ள தண்ணியை குடிக்க போகிறீங்க. நம்ம முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. குளத்துல உள்ள தண்ணீர், கிணத்துல உள்ள தண்ணீர், வாய்க்காலில் ஓடுற தண்ணீர் எல்லாம் தான் நம்ம கோரி குடிச்சிட்டு இருந்தோம். அதனால் அதே வாழ்க்கை திரும்பவும் வரப்போகுது. அதனால் இன்றைக்கி பார்த்து நீங்கள் அது வந்து ஆர்ஓ வாட்டர்லாம் குடிக்காதீங்க. அது வந்து கேடுன்னு நம்ம, அது நல்ல தண்ணியாக இருந்தால் குடிக்கலாம், தப்பே கிடையாது. அதுதான் குடிப்பேன், அது தவிர நான் வேறு தண்ணியே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு. அது கிடச்சா அது குடிங்க. அதே நேரத்தில் எல்லா தண்ணியும் குடிக்க பழகுங்க. எல்லா தண்ணியும்னா அதுக்காக குளத்து தண்ணியெல்லாம் குடிக்கணும்னு நான் சொல்லலை. ஒரு கிணத்து தண்ணியை குடிக்கலாம். குழாயில் வர தெரு தெரு குழாயில் வர தண்ணியை குடிக்க பழகலாம். இன்னை உள்ள காலத்தில், இன்றைக்கு உள்ள இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் ஒரு தெருவில் குழாயில் தண்ணி வருதா அதை குடிங்க. ஒருவேளை அதில் ப்ளீச்சிங் பவுட்ரு எதாவது போட்டிருந்தா அதை குடிக்காதீங்க. ப்ளீச்சிங் பவுட்ரு போடலை அப்படி சும்மா வருது அப்படின்னா அப்போ நீங்கள் அதை குடிக்கலாம். குழாய் தண்ணி அதை எப்படி குடிக்கிறது, கிணத்து தண்ணி அதை எப்படி குடிக்கிறது, நான் ஆர்ஓ வாட்டர் தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடம் பிடிக்காதீங்க. ஏன்னா இன்னும் பதினாறு வருஷம் கழித்து நம்முடைய வாழ்க்கை தலை தலைகீழாக மாறப்போகுது. அங்கே நம்ம குடிக்கிறதுக்கு என்னத்தை ப என்ன தண்ணியும் நமக்கு கிடைக்க போதோ தெரில.
அப்படிங்கிறது முதல்ல கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அதனால் வந்து இந்த ஆர்ஓ வாட்டர் குடிக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அதை தவிர்த்து விட்டு அதை விட சிறந்தது எதுனா கிணத்து தண்ணி, குழாய் தண்ணி தான். வீட்டு தெரு குழாயில் வர்றதில்ல அந்த தண்ணி, நம்ம வீட்டு கிணத்துல உள்ளதில் வர தண்ணி. அது கூட நிலத்தடி நீர்லாம் பார்த்திங்கன்னா செப்டி டேங்க், ஒவ்வொரு வீட்லேயும் செப்டி டேங்கு. அந்த கசிவு என்பது வந்து நிலத்தடி நீரோட க கலக்கத்தான் செய்யும். இப்படி பல பிரச்சனைகள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்குது. எங்கேயும் போய் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சு மாட்டிக்கிட்டோம். ஒரு பெரிய புதகுழியில் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இந்த உலக வாழ்க்கை. ஒரு சூழ்நிலை கைதியாக நம்ம இருக்கோம். அதனால் வந்து குடி தண்ணீரில் ஆர்ஓ வாட்டர் குடிக்காதீங்க. அதை அதை விட சிறந்தது குழாய் தண்ணி, கிணத்து தண்ணி குடிங்க. குளத்து தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ரொம்ப மோசமானது தான் கண்டிப்பாக.